வணக்கம் நண்பர்களே, இன்று உலகம் முழுவதும் தங்க சந்தையை அதிர வைத்த ஒரு முக்கிய செய்தி பற்றி பார்க்கப் போகிறோம். இந்த செய்தியின் மையம் COMEX. COMEX என்றால் என்ன? தங்கத்தின் விலை எங்கே தீர்மானிக்கப்படுகிறது? இது இந்தியா, இலங்கை, கனடா தங்க விலையை எப்படி மாற்றுகிறது? இப்போது முழு விவரம். COMEX என்றால் என்ன? COMEX என்பது அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் இயங்கும் உலகின் மிகப்பெரிய உலோக வர்த்தக மையம். இங்குதான் தங்கம், வெள்ளி, செம்பு, பிளாட்டினம் போன்ற உலோகங்களின் உலகளாவிய விலை நிர்ணயம் செய்யப்படுகிறது. தங்கத்தின் விலை எங்கு உருவாகிறது? பலருக்கு தோன்றும் கேள்வி. இந்தியா தங்கம் தயாரிக்கிறது, அப்போ இந்தியா விலையை தீர்மானிக்குமா? இல்லை. உலக தங்கத்தின் விலை காமெக்ஸில் தான் உருவாகிறது. காமெக்ஸில் 1 அவுன்ஸ் 141 கிராம் தங்கத்தின் விலை டாலரில் நிர்ணயம் செய்யப்படுகிறது. அந்த விலையை வைத்துதான் இந்தியா, இலங்கை, துபாய், கனடா எல்லா நாடுகளும் தங்கள் நாட்டின் தங்க விலையை கணக்கிடுகின்றன. காமெக்ஸில் விலை ஏன் மாறுகிறது? COMEX தங்க விலை உயர்ந்தால் உலகம் முழுவதும் தங்க விலை உயரும். COMEX விலை குறைந்தால் உலகம் முழுவதும் தங்க விலை குறையும். ஏன்? ஏனெனில் அங்கு பெரிய வங்கிகள், முதலீட்டாளர்கள், மத்திய வங்கிகள், கோடீஸ்வரர்கள் எல்லோரும் ஃபியூச்சர் கான்ட்ராக்ட் மூலம் தங்கத்தை வாங்கி விற்கிறார்கள். ஒரு எளிய உதாரணம், காமெக்ஸில் இன்று 1 அவுன்ஸ் தங்கம் 200. அப்படியெனில் இந்த விலையை வைத்துதான் இந்தியா, இலங்கை, கனடா தங்கத்தின் கிராம் விலை கணக்கிடப்படுகிறது. கோல்டு இன்வெஸ்டர்ஸ் கவனத்திற்கு, நீங்கள் தங்கத்தில் முதலீடு செய்கிறீர்களா? அப்படியானால் COMEX கோல்ட் பிரைஸை தினமும் கவனிக்க வேண்டும். ஏனெனில் COMEX மேலே போனால் உங்கள் தங்கத்தின் மதிப்பும் உயரும். COMEX கீழே வந்தால் தங்க விலையும் சரியும். இதனால் நண்பர்களே, COMEX என்பது உலக தங்க விலையின் தலைமையகம். உலக சந்தையில் தங்கத்தின் உண்மையான விலை இங்கிருந்துதான் நிர்ணயிக்கப்படுகிறது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். வணக்கம்.